திருச்சிற்றம்பலம். பதினோராம் Thirumurai. நம்பியாண்டார் நம்பிகள் அருளிச் செய்த திருநாரையூர் விநாயகர் திரு இரட்டை மணிமாலை பாடல்கள் பதினொன்று முதல் இருபது வரை. ராகம் கானடா, தாளம் கண்டனடை. திருச்சிற்றம்பலம். அல்லல் களைந்தாந்தன் அம்பொல் உலகத்தின் எல்லை புகுவிப்பான் ஈண்டுழவர் நெல்லல்களை செங்கழு நீர்கட்கும் திருநாரையூர் சிவல் சே கொங்கெழுதார் ஐங்கரத்த கோ கோவிற்கொடிய நமன்தமர் கூடா வகை விடுவல் காவிர்த்திகள் தரு நாரைப்பதியிற் கரும்பனைக்கை மேவற்கரிய இருமதத்தொற்றை மறுப்பில் முக்கள் ஏவிற்புருவத்து இமையவள் தான் பெற்ற யானையே. யானேத்திய வெண்பா என்னை நினைந்தடிமை தானே சனாதனர்க்கு நல்கினான் தேனே தொடுத்த பொழில் நாரையூர் சூலம் வலல் ஏந்தி எடுத்த மத முகத்த ஏறு ஏறிய சீர்வீரணக்குடி ஏந்திழைக்கும் இருந்தேன் நாரிய பூந்தார் குமரர்க்கும் முன்னினை நன்னலரை சீரிய வெம்பனை சிங்கத்தினு கிளையானை விண்ணோர் வேரியல்பால் தொழு நாரைப்பதியுள் விநாயகனே. கனமதில் சூழ் நாரையூர் மேவிக்க சில்தார் மனமருவினான் பயந்த வாய்ந்த சினமருவு கூசாரம் பூண்ட முகக்குஞ்சரக்கல் நின்றார்க்கும் ஆசாரமோ சொல்லுவான். வானிற்பிறந்த மதிதவழும் பொழில் மாட்டளி சூழ் தேனிற்பிறந்த மலர்த்திருநாரை பதி திகழும் கோனிற்பிறந்த கணபதி தன்னை குலமலையில் மானிற்பிறந்த களிரென்றுரைப்பர் வையகத்தே.
வையகத்தார் ஏத்த மதில் நாரையூர் மகிழ்ந்து பொய்யகத்தார் உள்ளம் புகழொழிந்து கையகத்தோர் மாங்கனிதன் கொம்பள்டம் பாசமழு மல்குவித்தான் ஆங்கநீனம் சிந்தை அமர்வான். அமரா அமரர் தொழும் சரணாரை பதியமர்ந்த குமரா குமரர்க்கு முன்னவனே கொடித்தேர உணர் தமரா சருத்தவள் தன்னுழை தோன்றினே என நின்று அமராமனத்தவர் ஆழ்நரகத்தில் அழுந்துவரே. அவமதியாதுள்ளமே அல்லல் அற நல்ல தவமதியால் ஏத்தி சதுர்த்தோம் நவமதியாம் கொம்பல் விநாயகல் கொங்கார் பொழில் சூழ் நாரையூர் நம்பல் சிறுவல் சீர் நாம். நாந்தன மாமனம் ஏத்துகண்டா என்றும் நான் மலரால் தாந்தனமாக இருந்தனன் நாரை பதிதன்னுள்ளே சேர்ந்தனே ஐந்து செங்கையனே நில் திரள் மறுப்பை ஏந்தினே என்னை ஆண்டவனே எனக்கென் ஐயனே. ஏ. திருச்சிற்றம்பலம்.